நாணம் கொண்டு நாடல் ஒன்று நாட்டியம் ஆடுது மெல்ல. நானந்த ஆனந்தம் என் சொல்லு. நதியோரம் நதியோரம் நீயும் ஒரு நாடல் ஒன்று கூடிடும் சொல்ல. நானந்த ஆனந்தம் என் சொல்லு. நானந்த ஆனந்தம் என் சொல்லு. நதியோரம் வெண்ணிற மேகம் வான் தொட்டிலை விட்டு உழுவதென்ன, மழைகள் மூடுவதென்ன? ஒரு அம்மா, ஒரு இந்தா, ஒரு இந்தா. வெண்ணிறை மேகம் வான் தொட்டிலை விட்டு மின்னுவதென்ன, மழையை மூடுவதென்ன? முகில்தானோ, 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 காதலுக்கு சுந்தர கூடருக்கு வேண்டுமானால் வேண்டுமா இடை கைகளை அல்ல. நானந்த ஆனந்தம் என் சொல்லு. நதியோரம் கையில தோட்டம் இவள் தேவதையாட்டம் துள்ளுவதென்ன, நெஞ்சை அள்ளுவதென்ன? ஒரு அம்மா, ஒரு அப்பங்க. தேயிலை தோட்டம் இவள் வேலையாட்டம் மின்னுவதென்ன, நெஞ்சை கிள்ளுவதென்ன? பனி தோன்றும் பசும் புள்ளே, பனி தோன்றும் அது பொன்னே, என்னது கொண்டாட்டம், அந்த முத்திர கொண்டாட்டம் கார்காலத்தில் ஊர்வலத்தில் காதலன் காதலி செல்லே. ஆனந்த ஆனந்தம் சொல்ல. நதியோரம் நதியோரம் நாணல் ஒன்று ஞானல் கொண்டு நாட்டியமாடுது மெல்ல. ஆனந்த ஆனந்தம் என் சொல்லு.
ஆனந்த ஆனந்தம் என் உள்ளே, ஆனந்த ஆனந்தம் என் சொல்லே. இப்பேற்பட்ட ஒரு சிறப்பு இடத்திற்கு வந்திருக்கின்றோம். இருந்தாலும் காலதாமதம் காரியத்திற்கு கேடு என்று சொல்வார்கள். ஆகையால் கொட்டி பார்க்கும் கூடி பார்க்க மடையில் பெட்டை பார்க்கும் தேன்பாகும் பாகுமுற்ற நெஞ்சே நாரணனை கண்டுகளை பார்க்கு. நாரம் என்றால் நீர், அகிரம் என்றால் உறைவிடம், அன்பிற்கு வருவிடமான எம்பெருமான் சிவ நாராயண மூர்த்தியின் அவதாரத்திலே அவனது ஆனந்த கண்ணீர் உதயமான அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என்னும் ஒரு மங்கர்கள் சூர சம்ஹாரத்திற்கு பிறகு தேவ சேனாதிபதியான எம்பெருமான் முருகவேலன் அந்த அமிர்தவள்ளியை தென்பர் கொடுத்து வைத்து திருமணம் புரிந்து கொண்டான். சுந்தரவள்ளியோ அரூபமாக காட்டில் ஐந்து தெரிந்து மான்பெற்றில் கருவாகி மானிட வடிவமாகி வள்ளியாக பிறந்து வனத்திலே திணை காத்து எல்லாம் உள்ள முருகனுக்காக ஆறு தந்தல் வாழ்க, ஆறு முகம் வாழ்க, விற்பனை தனிமையில் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வகம் ஐய வாழ்க, மாசிலா மணிய வாழ்க என வாழ்த்தி வணங்கி அவனோடு இணங்கி நல்லபடியாக வாழ்க்கையை பெருமைப்படுத்தும் என்ற நோக்கத்திற்காக அந்த பெண்மணியால் இங்கே பசித்தரு தனித்தரு விழித்தரு என்று விரதம் இருந்து கொண்டு தருகிறது. அவள் எப்பேற்பட்ட விரதம் இருக்கிறார் என்று சற்று எண்ணி பார்க்கலாமா? அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்வானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொல்வானம்.
அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ செய்தானம்மா.
அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் என் மீது எய்வானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொல்வானம்மா. உன்னோடு ஒன்னாகே கண்ணோடு
கண்ணாகே. அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ செய்தானம்மா.
நான் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 பனிரெண்டவா.
நான் உந்தன் பக்கத்தில் நின்றேன் என்றால் மாதங்கள் 12 குளிரல்லவா.
மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே.
மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ அன்றி எப்போதும் நான் இல்லையே.
உன்னோடு
உன்னாக கண்ணோடு கண்ணாகே வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தர் என் மீது எய்தானம்மா. அம்மம்மா ஏதேதோ சொல்வாடம்மா. வாழைப்பூ பெண்ணாக வடிவானதோ வாழைக்கு சுகமாக வருகின்றதோ. வாழைப்பூ பெண்ணாக வடிவானதோ வாடைக்கு சுகமாக வருகின்றதோ. என்னாலும் உள்மேனி பொன்னல்லவா, எழுதாத கதை சொல்லும் கண்ணல்லவா. என்னாலும் உன்னே நீ பொன்னல்லவா, எழுதாத கதை சொல்லும் கண்ணல்லவா. உன்னாகே கண்ணோடே கண்ணாகே வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தர் என் மீது எய்தானம்மா. அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. செப்பிக்குள் முத்தங்கள் நான் பார்க்கவா, சென்றாத முத்தங்கள் நான் கேட்கவா. சிப்பிக்குள் முத்தங்கள் நான் பார்க்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா. எப்போது கேட்டாலும் தருவேனம்மா, எங்கே நீ என்றாலும் வருவேனம்மா. எப்போது கேட்டாலும் தருவேனம்மா, எங்கே நீ இருந்தாலும் வருவேனம்மா. உன்னோடு ஒன்னாகே கண்ணோடு கண்ணாகே.
இப்படி காத்துக் கொண்டிருக்கின்றாள். இருந்தாலும் எடுப்பு என்று சொன்னால் அதற்கு ஒரு எதிர்ப்பு தேவை. இவள் அதற்கேற்ற பாவை. இங்கு யாராவது செய்கிறார்களா சேவை என்பதை எதிர்பார்த்து அதன் பிறகு நமது கழகத்தை துவங்கலாம். என்ன சோ பெரிய கொள்ள கூட்டமே உள்ள கிடக்கும் போல இருக்க. மனதை கொள்ளுகிற ஒரு கூட்டம். ஆஹா, ஏகப்பட்ட கூட்டம், எப்பேற்பட்ட கூட்டம், அழகான கூட்டம், அன்பான கூட்டம், அதுவும் அமைதியான கூட்டம். பரவாயில்ல, எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாம இருக்கு, அது போதும். ஆரம்பிக்கும் போது இருந்த கூட்டம் எம்புட்டு கூட்டம், அதெல்லாம் போயிடுச்சு, ஒன்றையும் காணோம். இருக்கிறது 4 பேர் பூரா இருந்தால் பெரியவங்களா உட்காந்துருக்காங்க பாரு, அதனாலதான் கை தட்ட மாட்டாங்க. பெரியவங்களா உட்காந்துருக்காங்க. 4 பேர் பார்த்தாலும் நமக்கு 40,000 பேர் பார்த்ததுக்கு சமம் அப்படிங்கிற காரணத்தினாலே இந்த இடத்திலே மிகவும் சிறப்புக்குரியவளாக இருக்கக்கூடிய இந்த வள்ளியாகப்பட்டவள் அந்த முருகனுக்காக எப்படி காத்துக் கொண்டிருக்கிறார் என்று சற்று எண்ணி பார்க்கலாமா? இயற்கை என்னும் நிலை.
ஆஹா
இயற்கையெனும் இளைய தூங்குகிறார் துணையே
இயற்கை இளைய
பொன்னிறத்து மெல்லிடையில் பூவாடே, பொட்டு வைத்த வண்ண முகம் நீராடே, தாமரையால் ஏன் சிரித்தார் தலைவனுக்கோ தூதுவிட்டார்.
இயற்கை
இளைய கண்ணி
இயங்குகிறார்
துணையே நீ. களையை விரித்து கண்ணை போராடுதோ, எவனை நினைத்து இள நீராடுதோ,
தலையை விரித்து என்னை போராடுதோ,
எவனை நினைத்து இள நீராடுதோ, கண்ணி உன்னை கண்டதாலோ, கண்ணை எண்ணிக் கொண்டதாலோ. இலைகள் மரத்து கண்ண மேலாடையோ, இலைகள் மரத்து மரத்து நூலாடையோ, இலைகள் மரத்து கண்ண மேலாடையோ, இலைகள் மரத்து மரத்து நூலாடையோ, கொண்ட கல்வன் யாரோ, கல்வனுக்கு என்ன பேரோ?
இயற்கை
மழையை தழுவி செல்லும் காற்றோட்டமே, தலைகள் பழகச் சொல்லும் தேரோட்டமே, மழையை தழுவி செல்லும் காற்றோட்டமே, தலைகள் பழகச் சொல்லும் தேரோட்டமே, மஞ்சள் வெயில் நேரத்தானே மஞ்சள் ஒன்று போடலாமே. கரையை தடவி செல்லும் காற்றோட்டமே, காலை நனைத்து செல்லும் ஆற்றோட்டமே, கரையை தடவி செல்லும் காற்றோட்டமே, காலை நனைத்து செல்லும் ஆற்றோட்டமே, அந்தி வெயில் நேரம் தானே பஞ்சம் ஒன்று போடலாடி
இயற்கையும்
இளைய கள்ளி துணை. இப்படி காத்துக் கொண்டிருக்கின்றாள். சரிகை சரிகை ஞான ஞான யோகம் என்று சொல்லக்கூடிய சதுர் வேதத்தை கூட்டி இந்த கானகத்திற்கு உரியவள் தாந்திரம் பதனை காட்டி அதோ அதோ அந்த பரன் மீது அமர்ந்திருக்கின்றாள் ஒரு சீமாட்டி. அன்னவளை காண வேண்டும் பேட்டி. இருந்தாலும் அவள் என்ன அழகாக இருப்பாள், எப்பேற்பட்ட அழகாக இருப்பாள் என்று சற்று எண்ணி பார்க்கலாமா?
பாண்டியனே, அந்த யூடியூப்பை பத்தி வடவை.
என்ன எப்படி இருந்தாலும் ஆமா, கொட்டிகள் இந்த கொய்யாப்பழம் விரட்டி விட்டீங்களா? அப்புறம்டா அவன் லட்சுமணன் அவன் தானே மனு கொடுத்த பையன். அந்த மனு கொடுத்த அவன் தான். அத்திப்பழம் சிவப்பா, இந்த அத்தமவ சிவப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்திய வந்தாலும் உன்னை கண்டு தேகப்பா.
அத்திப்பழ சிகப்பா, இந்த அத்தமக சிகப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்திய வந்தாலும் பொண்ணு கண்ணீரப்பா.
அத்திப்பழம் சிவப்பா, இந்த அத்தமவ சிவப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்திய வந்தாலும் உன்னை கண்டு தேகப்பா. தெய்வம் கொண்ட வெண்ணிலவே,
நிலவே வெண்ணிலவே,
மண்ணில் வந்த பெண்ணிலவே,
நிலவே பெண்ணிலவே,
எப்போது வாராது இப்போது வந்த பூவே.
அத்திப்பழ சிவப்பா,
இந்த அத்தமவ சிவப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்திய வந்தாலும் உன்னை கண்டு தேகப்பா. குத்து விளக்கொள்ளை ஏற்றி வச்சே,
குத்து விளக்கொடி ஏத்தி வச்சு, குத்த வச்சு பொண்ணு காத்திருந்தா,
வச்சு பொண்ணு காத்திருந்தேன்.
குத்து விளக்கொடி ஏத்தி வச்சு, குத்த வச்சு பொண்ணு காத்திருந்தா,
குத்து விளக்குக்கு என்ன தந்தா, இந்த பூமொழி பொண்ணுக்கு தன்னை தந்தா.
உத்தரவு போட்டுவிடு,
உத்தரவு போட்டுவிடு, யோசிக்க நேரமில்லை.
உத்தரவு போட்டுவிடு, யோசிக்க நேரமில்லை. ஒத்திகையே பார்த்து புட்டா கத்தையில் கூச்சமில்லை. அத்திரமில்லை அவசரமில்லை, உலகில் இருக்கிறது, உலகில் இருக்கிறது.
அத்திப்பழம் சிகப்பா, இந்த அத்தமக சிகப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்திய வந்தாலும் பொண்ணு கண்ணு தீரப்பா.
நடு சாமத்தில் இருக்கு சங்கதி.
அத்திப்பழம் சிகப்பா,
ஒரு வெள்ளக்காரன் பொண்ணு இந்தியா வந்தாலே உன்னை கண்டு திகப்பா.
தெய்வம் கொண்ட வெண்ணிலவே வெண்ணிலவே வெண்ணிலவே,
மண்ணில் வந்த பெண்ணிலவே
பெண்ணிலவே பெண்ணிலவே,
எப்போது வாராது இப்போது
பழம் சிவப்பா,
ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா. ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு திகப்பா. கந்தனுக்காக பிறந்தவள் இந்த மண்ணில் இருப்பது மகத்துவம் அல்ல. கந்தேஸ்வரம், மகேஸ்வரம், கைலேஸ்வரம், அதற்கு அருகாமையில் உள்ள கந்தபுரத்தில் அமைந்து படை, குடி, கூழ், அமைச்சு, அரண், நட்பு ஆகிய ஆறையும் பெற்று எல்லாம் உள்ள முருகன் வருவான் எதிர்பார்த்தால் அதை வல்லவா பெருமை. அந்த பெருமை விடுத்து இந்த பெண்மை தனிமைகள் இருப்பது எவ்வளவோ தீமையாக இருக்குது அப்படிங்கிற காரணத்தினாலே நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீரலைகள் இடம் மாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ. மாதுளையில் பூ போலே மலருகின்ற இதழோ,
மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ,
மானிடமும் நீரிடமும் மயங்குகின்ற விழியோ.
நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ.
உருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கணையாக,
உருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கலையாக,
பருவம் ஒரு களமாக போர் தொடுக்க பிறந்தவரோ. குறுநகையில் வண்ணத்தில்
குழி விழுந்த கன்னத்தில், குறுநகையில் வண்ணத்தில் குழி விழுந்த கன்னத்தில்,
பெண்கடியை தவிர்த்து கொடுப்பதெல்லாம் இவள்தான்.
நிலவு ஒரு பெண்ணாகி
உழவுகின்ற அழகோ, உழவுகின்ற பவளமென விருந்தகமும் பசுந்தளி சோழ் மலைக்கரமும்,
பவளம் என்ன விரலகம் பசுந்தளி வளைகரம்,
தேன்கனிகள் இருபுறமும்
பூங்கொடியோ,
தேன்கனிகள் இருபுறமும்
தாங்கி வரும் பூங்கொடியோ.
கால்கடலில் கையாக நீர்களுக்கு அமைந்தவளோ,
ஆழ்கடலில் சங்காகி நீர் கழித்து அமர்ந்தவளோ,
யாழிசையில் மொழியாக தாய்மொழிதான் வளர்ந்தவளோ.
நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீரலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ.
செல்கதிரில் ஒளி எடுத்து சந்தனத்தில் உடல் கொடுத்து
செந்தளில் ஒளி எடுத்து சந்தனத்தில் குழி கொடுத்து
புத்தகத்தில் வார்த்து வைத்த பெண்ணுடலை மலர் போலை
துணை இருக்க
மச்சம் ஒன்று அதில் இருக்க,
மடல் வாழை துணை இருக்க மச்சம் ஒன்று அதில் இருக்க,
படைத்தவள் திருமையில முழுமை பெற்ற அழகு இல்லை.
நிலவு ஒரு பெண்ணாகி
உணவுகின்ற அழகு
நீரலைகள் மாறி
நீங்குகின்ற குணரோ, நீங்குகின்ற குணரோ. சுந்தரம் செய்தது புத்தும் சிறந்த மங்கை இவள் இந்த உலகிற்கே வந்தார்.
சுந்தரம் நிறைந்த துன்பம் ஒன்றிருந்த மங்கை இவள் இந்த உலகிற்கே வந்தாள்.
மாதர் வருகாவும் வானோடு வல்லுநர் நோற்ற மாதர் வள்ளின் கொடுவாருடன் மங்குகிற புங்கால் வீழ்த்த மேலா மாதவத்தில் அமதத்தை கணிகத்தினை மணந்த தெய்வானை வாழ்த்தச் செய்மான் என்ற தெய்வந்தரை மனமுடித்த எம்பெருமான் முருகவேலன் இந்த வள்ளியை கடிமணம் புரியும் கால நேரம் வந்துவிட்டது. ஆகையால் இந்த பெண்ணுக்கு துணையாக யாரோ ஒரு ஆடவன் அங்கும் எங்குமாக உலாவித் திரிகின்றான். அவனை முதலில் சந்திப்போம். அதன் பிறகு நம்முடைய கழகம் பற்றி சிந்திப்போம்.